ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. And video வந்து கொஞ்சம் லைட்டாக கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும். ஆக்சுவலாக அந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது வாய்ஸ் வந்து நான் கேட்கலன்னு எங்களுக்கு தெரியாது. எடிட்டிங் பண்ணும்போது தான் தெரியும் வாய்ஸ் வந்து கேட்கலன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, நான், மாமா, ஜஸ்வி, கன்வி எல்லாம் ஃபேமிலியோட ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரிப்புக்கு வந்து போகிறோம். ஸோ எந்த ஊருன்னு தானே கேட்குறீங்க, Munnar தான் போகிறோம். எனக்கு Munnar வந்து ரொம்ப நாள் ஆசை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலாக வந்து காலையில் நாங்கள் வந்து 3 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சு கிளம்பிட்டு 4 மணிக்கெலாம் வந்து கார் எடுத்துட்டோம். ஸோ வந்து தேனி வழியாக தான் வந்து மூணாருக்கு வந்து போகிறோம். செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க நிஜமாவே Munnar. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் அப்படியே போகிற வழியில் அப்படியே செம்மையாக இடம்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன்.
நீ அதான் இது பண்ண ஞாபகம் வரல புள்ள.
ஏண்டா
தெரியல, இப்போ ஏதோ ஒய்ஃபை ஆஃப் ஆன் பண்ணியா?
நான் எதுவுமே பண்ணல, ஏதோ ஓட்டம் வரும் வண்டி, இவரோட வண்டி வந்து ஓட்டங்க, அதனால வந்து வராது. இல்லடா கண்ணு? ஆமாவா, கண்ணுக்கு சிரிக்கு. இப்போ எங்கே தெரியுமா நாங்கள் போகிறோம்? கவுல் பண்ணை அப்படின்னு ஒரு ஊர்கிட்ட போயிட்டு இருக்கோம்.
என்ன Munnar போறேன்றீங்க?
நல்லா இருட்டா இருக்கு.
இல்லை என்னப்பா, என்னடா Munnar போறேன்றீங்க, இந்த வழியா போறீங்க, காட்டுக்குள்ள போறீங்கன்ற.
ஆக்சுவலாக எங்கள் ஊர் வழியில எங்கள் ஊர் நீ சொல்லுவோம் கண்ணு தெளிவா.
ஆக்சுவலாக எங்கள் ஊர்ல இருந்து திண்டுக்கல் வழியாக தான் போய் ஆகணும். ஸோ அதனால திண்டுக்கல், எங்கள் ஊர்லேருந்து திண்டுக்கல் போகிறதுக்கான ஷார்ட்கட் தான் இந்த ரூட்டு. இந்த ரோடு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
அதான் அந்த காடு. ஆமா, ஏய் சீத்தப்பட்டி இங்கே ஒன்று இருக்குடா.
ம்,
சீத்தப்பட்டி ரோடு சூப்பராக தான் மாமா போட்டிருக்காங்க.
இந்த ரோடு பயங்கரமாக போட்டுருக்காங்க.
கரெக்டாக இப்போ வந்து தேனி வந்துட்டோம். இங்கே பாருங்க, புகை எப்படி வெளியே வருது பாருங்க. அந்த மலையை எடுத்து அப்படியே மலையிலேருந்து அப்படியே செம்மையா இருக்கு மாமா,
சூப்பர்ல.
அழகா இருக்கு.
நம்ம காலை டைம்ல வரோம் தான் இதெல்லாம் பார்க்க முடியுது பாரு. மேகம், இதெல்லாம் மேகம் அப்படியே மேலே போயிடும்.
மேகமா
ஆமாம், அந்த பனிக்கு ஃபுல்லாக மேகம்லாம் கீழே வந்துட்டு இப்போ சடன், ஆமாம், இப்போ பனி குறையும், அப்படியே மேலே போகுது.
அப்படியே மேலே போயிடும் போல. கரெக்டாக Munnar போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இளநீ குடிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஏன்னா வந்து தேனிலையும் பொள்ளாச்சிலையும் இளநீ சூப்பராக இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால வந்து இளநீ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ண பாருங்க. இங்கே வந்து மாங்காய் இருக்குது. நம்ம மாங்காவும் சாப்பிட்லாம். யஷ்வி கன்வி அழகாக இளநீ குடிக்கிறா, காமிக்கிற பாருங்க.
இந்த அப்பா பிடிச்சிக்கிற, அப்படியே அப்படி குடி, அப்படியே குடி. கண்ணு நீ குடி,
என்ன உங்க அப்பா அம்மா சைடாக வச்சு குடிக்குது மாவ. அம்மா கொஞ்சம் குடிச்சு பாக்கடா செவ்வல் நீ.
போதுமா?
ஆ
சாப்பிட்டுக்கோ. போதுமா? கையில் பிடிச்சி குடி. இது நான் எடுத்துக்கிறேன், விடு.
ஏய்
ஏய் சாப்பிட மாட்டா, நீ சாப்பிடு சிஷு. சாப்பிட்றாளா? நல்லாக்கா? நல்லா இருக்கா? காலை தூக்கி கீழே எங்க தூக்கி வைக்கிற காலை பிச்சிரு வாட்டி. ஃப்ரெண்ட்ஸ் எந்த ஊர் வந்திருக்க?
நானா போடி நாயக்கனூர் வந்திருக்கேன் மாமா.
ம், நல்ல வேலை.
இப்பதான் Munnar மலையேறதா
மூணாறுன்னு சொல்லவே நினச்சேன் நான்.
இல்ல இல்ல, Munnar என்ன ஏறதுக்கு 17 கிலோமீட்டர் இருக்கு.
17 கிலோமீட்டரா?
17 பெண்டு இருக்கு.
17 பெண்டா?
ஆமா, இப்பதான் ஃபர்ஸ்ட் பெண்டு வந்து கிராஸ் பண்ணிருக்கேன். இன்னும் அடுத்து 17 பெண்டு இருக்கு.
ம்,
இந்த லொகேஷன் சூப்பரா இருந்துச்சா, அதான் அந்த வீடியோ சும்மா எடுக்கலான்ட்டு.
வீடியோக்குள்ள ஒரு வீடியோவா? வேற லெவல். சூடா இருக்குண்ணா. என்னைக்கு கேரளாவா? உனக்கு தெரியுமா கேரளா என்ன? ஓ, அப்டேட் ஆயிட்டா Jasvika.
நீ எங்க வந்திருக்க சொல்லு, எங்க வந்திருக்க? ஏய் அம்மா அடிக்கிறியா?
கேரளா கேரளா சொல்லிட்டு மறந்து போயிடும்னா. நான் எது கண்ணாடி போட்டோமா எல்லாம் கேட்பீங்க. கண்ணில் கட்டி வந்துருச்சுன்னு பாருங்க. ஏன்னு கேளுங்க அந்த கட்டி வந்தது காரணம்.
என்னாலதான் காரணம், நான் தான் காரணம் அது.
நான் சொல்லவே இல்லை, நான் சூட்டுக்கு கட்டி வந்ததுன்னு சொல்ல வந்தேன் நான்.
இல்ல இல்ல இல்ல, பொய்யா அளந்து விடுவியே.
ஐயோ, நான் ஹீட்டுக்கு தான் வந்ததுன்னு சொல்ல வந்தேன்.
ஹாப்பியா இருக்கியா? எதனால ஹாப்பியா இருக்கியா?
கேரளா இருந்தது வேடிக்கை படம்
வேடிக்கைப்பட்டு வந்தா ஜாலியா இருக்கலாம்.
அங்க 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 தோட்டத்தோட எப்படி
இங்க பாருங்க, இப்போ வந்து நாங்க சாப்பிட்றதுக்காக இறங்கியிருக்கோம்
மேல பாரு.
ஹோட்டலுக்கு. வரும்போதே கிட்டத்தட்ட ஒரு 2 வாட்டி வாமிட் வந்து எடுத்துட்டேன். செம்ம வாமிட் எனக்கு வந்து சுத்தமாக அந்த மலையேறும் போது ரொம்ப அந்த ஹில்ஸ்லாம் வந்து போனால் வாமிட் வந்துருமா, 2-3 வாட்டி வாமிட் வந்து எடுத்துட்டேன். ஆமாம், ரொம்ப டயர்டாக இருக்கு.
பேசுறேன்.
இங்கே பாருங்களே, ஃபுல் மிஸ்ட்டுங்க, சுத்தமாக தெரியல எதுவுமே. கண்ணே ஒரு மாதிரி இருக்கு மாமா. அந்த இதுலடா பனிமூட்டமாக இருக்க சொல்லுவாங்கல்ல வடிவேல் காமெடி, அந்த மாதிரி தான் இருக்கு.
ஒரு பொண்ணு சொல்லுங்க.
ஏய்.
நல்லவன் வாழ்வதும் கெட்டவன் வாழ்வது நம்ம கையில இல்ல.
நல்லவன் வாழ்வது கெட்டவன் சாவதும் நம்ம கையில இல்ல.
நல்லவன் வாழ்வது கெட்டவன் சாவதும் இவ கையில மட்டும்தானே. ஏன்னா இவதான் பண்ணு ஜெஸ்ஸி. ஜெஸ்ஸி, ஜெஸ்ஸி, பிடிச்சிட்டே வா.
என்னடா இப்படி ரொம்ப டயர்டாக இருக்கேன் அப்படின்னு பார்ப்பீங்க. அது ஒன்றும் இல்லை, ரொம்ப வாமிட் எடுத்துட்டேன். ஆக்சுவலாக வந்து ஹில்ஸ் ஏறும்போது வாமிட் எடுக்கிறத விட எனக்கு மைண்ட் செட் ஆயிடுச்சு. நம்ம வந்து மலை ஏற போகிறோம், ஹில் ஸ்டேஷன் போக போகிறோம், வாமிட் நல்லா வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் செட் ஆயிடுச்சு. ஸோ வாமிட் வரமா ஆக்சுவலாக வராட்டி கூட வந்துருமோ வந்துருமோ அந்த ஃபியர் இருந்து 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 சரி வாமிட் எடுத்துட்டா நல்லா நார்மல் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வாமிட் எடுத்துட்டேன். ஸோ இப்போ தான் வாமிட் எடுத்துக்கல போனால் இதுக்கப்புறம் என்ஜாய் பண்ணு, தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் உனக்கு எதாவது வேணுங்க வாங்கி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணு, சன்ரூஃப்லேயே நின்றுக்கோ, அப்போ உனக்கு வந்து வாமிட் வராது அப்படின்னாரு மாமா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு சன்ரூஃப் நின்னாலும் அப்பயும் அந்த அந்த வாமிட் எடுத்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி த்ரோட்லாம் இருக்கும்ல, அது என்னால் சுத்தமாக வந்து மேனேஜ் பண்ணவே முடியல. ஃபர்தராக தூங்கினா தான், தூங்கி எந்திரிச்சா தான் நல்லா இருப்பேன், அந்த மாதிரி சுச்சுவேஷன் போயிட்டேன். ஸோ நல்லா வந்து தூங்கிட்டேன். ஜஸ்வியும் மாமாவும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு சூப்பராக வந்தாங்க. அங்கங்கே நின்று நிறைய வந்து பார்த்து ரசிச்சுட்டு வீடியோ ஷூட் பண்ணிட்டு வந்தாங்க. பட் எனக்கு வந்து ரொம்பவே வந்து டயர்டாகி தூங்கிட்டேன். கன்வி குட்டி என் கூடயே தூங்கிட்டா.
இருக்கு லொக்கேஷன் நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு மாமா.
நான் தான் எல்லாம் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்தேன் உனக்கு.
ஆமாம், உங்கள் அப்பா தான் ரெடி பண்ணி வச்சார்.
சீரியஸா முனசு, நான் அந்த மாதிரி நம்பி அந்த மாதிரி நான் சொன்னேன்னு வச்சுக்க, நம்பருக்கு ஆள் இருக்காங்க தெரியுமா? என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவன் இப்படிதான்.
ஆ, பேர் என்ன?
அவன் ஒய்ஃபை கூட்டுற போது என்ன சொல்லுவான் தெரியுமா? அவன் என்ன தெரியுமா சொல்லுவான்? நீ உன்னை கூட்டுறதுக்காக நான் இதெல்லாம் அப்படியே செட் பண்ணி வைக்க சொல்லியிருந்தாங்க சொல்லிட்டு அப்படின்னு சொல்லுவான். ஆனால் அதையும் நம்புறதுக்கு அந்த பொண்ணு இருக்காங்க.
சவுண்டா சொல்லு. ஃப்ரெண்டு பேர் என்ன
அது சொல்ல வேணாம், கஷ்டப்படும் பாவம். ஒய்ஃப் பார்த்துட்டு திட்டுவாங்கல்ல அப்புறம்.
சொல்லுடா.
முனசு ஏதோ அட்டைப்பூச்சி கடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன் முனசு, வலி தாங்க.
மாமாக்கு ஏதோ அட்டைப்பூச்சி கடிச்சிச்சாங்க.
டீ எஸ்டேட்டுக்குள்ள போனோம்ல, அங்கதான் ஏதோ கடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஒரே அரிக்குது ரொம்ப,
மா, எனக்கு தூக்கமா வருது, வாமிட்டா வருது.
தூக்கம் வருதா? இங்க ஒண்ணு யாரு போன ஒரு ட்ரிப்புக்கே வர முடியும், வீட்லயே இருந்திருக்கலாம்டா.
அப்பா
ஜஸ்வி கூடி நானு கண்ணு 3 பேர் இருந்தா கூட சந்தோஷமா என்ஜாய் பண்ணிருப்போம் தெரியுமா? உன்னால தான் நாங்க இப்போ 10 இடத்துல நிப்பாட்டி போயிட்டு வந்தோம்.
இல்லப்பா, கண்ணி வேண்டாம், நல்லா இருக்கும், நல்லா இருக்காது.
ஏ கத்தாத.
நீ
அம்மா வந்தாடி நான் ஆப்பே பண்ணல. மாமி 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 தூக்கு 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 எல்லாரும் தூக்குதான்.
அம்மா வந்து ஹாப்பியாவே இல்லையா? பாப்பா படிச்சிடும் அது.
ஆக்சுவலாக இப்போ ஒரு கடைக்கு வந்தோம். வந்துட்டு ஜஸ்விக்கு என்ன வேணும்னு கேட்டால் அவன் மேகி வேணும்னு சொல்லிட்டான். எனக்கு என்னன்னா நான் கார்ன் வாங்கிட்டேன். மூணாக்கு என்ன வேணும்னு கேட்டுன்னு வச்சுக்கோங்க, இதே மற்ற நம்ம வந்து நார்மல் ரோட்டு இல்லையா, நம்ம ஊர் சைடுலாம் வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, முதல்லாம் எனக்கு ஜூஸு பிரெட் ஆம்லெட் அது இதுன்னு நிறைய ஆர்டர் பண்ணுவான். ஆனால் இந்த ஹில் ஸ்டேஷனுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன வேணும்னு கேட்டாலும் இந்த ரியாக்ஷனை தவிர வேறு எதுவுமே மூணாக்கிட்ட இருந்து வரல. ஏன்னா அவளுக்கு மலை ஹில்ஸ் ஏறது செட் ஆகாது.
ஏன்னா அம்மாக்கு தலை சுத்தி
அதனால அவளை பார்க்க வச்சு நானும் ஜஸ்ட் சாப்பிட விட்டோம்.
சரி, அவங்க அப்பா கான் வாங்கிட்டு சொல்றாருங்க, ஜெஸ்ஸி வா சாப்பிடலான்னு போய் பொட்டு வச்சுட்டு கிளிப்பெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வரா. ஒவ்வொரு ஷாப்லேயும் ஒவ்வொரு கிளிப்பை வேற விட்டு வந்துடுறா போகிற இடத்துலலாம். நல்லாவே இல்லை, அவளுக்கு பிடிக்கல. சீ கரும காசுங்க, அவளுக்கு பிடிக்கவே இல்லை. வேக வச்சு வாங்க சொன்னா இதில் போய் வாங்கிட்டு சுட்டதை போய் வாங்கிட்டு இருக்கேன். இந்த பாரு, இந்த வேலை இந்த பாரு, இந்த வேலை என்கிட்ட வச்சுக்காத.
ப்ளீஸ் உனக்கு கொடுக்காம சாப்பிடணும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஏய், இந்த ஓவர் ஆக்ட் பண்ணாதடா, வேலையை வச்சுருவேன்டா நானே.
ஒரு வாய்
அவங்க பாருங்க, நான் வந்ததுலேருந்து ஒரு 10 வாட்டி எப்படியும் வாந்தி எடுத்துட்டேன். அங்கங்கே நின்று நின்று இன்னும் போட்டி மேடாவே தாண்டலை. இன்னும் மூணாருக்கு இருக்கு, இன்னும் அதுவே என்ன தாண்டலை.
போட்டி மேடு இல்லை உனக்கு, போடி மேட்டு.
மூணாருக்கு இன்னும் பல கிலோமீட்டர் இருக்கு. இந்த மேடம் வந்து சூடாக சாப்பிட்டுக்கிட்டு சூடே இல்லையா.
இந்தா ஒரு வாய் சாப்பிடுந்தா.
ஏ, அவ நல்லா என்ஜாய் பண்ணுறாடா, ஃபன் பண்ணுறாளா, என்ஜாய் பண்ணுறா.
நீ நெக்ஸ்ட் டைம் வந்து ஒன்று
சீசன் நான் வரல, நீங்கள் 3 பேரும் எங்கே வேணா போயிருங்க, என்னை விட்டு நான்
துரத்தி விட்டு 3 பேர் இல்லை, நானும் இவன் மட்டும் தான் போவோம்.
அவளையும் கூட்டி போயிருங்க.
அவன் உன் கூட தான் இருப்பான், அவன் உன் கேரக்டர்.
அவளையும் கூட்டி போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் நல்லா தூங்கி நல்லா ஜாலியாக இருப்பேன் நான்.
இருப்ப இருப்ப. என்னாச்சு கீழே பார்க்குறேன் தான்.
இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு ஃபால்ஸ்.
அண்ட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இட்லி மலை அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து பார்க்கவே இல்லை. மாமா என்னை வந்து தூக்கத்தில் நல்லா தூங்கிட்டேன். மூணே எந்திரிடி, இங்கே பாரு இட்லி மலை, இங்கே பாரு பாருனாரு. ஆ சரி இட்லியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தூங்கிட்டேன். சுத்தமாக அந்த நினைவே தெரியல எனக்கு. ஏன்னா வாமிட் ரொம்ப எடுத்து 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 ரொம்ப த்ரோட் பெயின் ஆகி ஒரு மாதிரி கரகரப்பாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ Munnar மெயின் சிட்டி கரெக்டாக எங்களோட ரூம் கிட்ட வரும்போதும் நான் வந்து எந்திரிக்கவே இல்லை. வீடியோ எடிட் பண்ணும் போது தான் பார்க்குறேன் இவ்வளோ இடம்லாம் மெயின் சிட்டியாக இருந்திருக்கும் போல். இதெல்லாம் வந்து அடுத்த நாள் நான் வந்து பார்த்தேன். அடுத்த நாள் நல்லா நார்மல் ஆகிட்டேன். ஸோ ரூம் வந்து இப்போ வந்து கரெக்டாக வந்து செக்இன் பண்ண போகிறோம். தேவிக்குளம் அப்படின்னு சொல்லிட்டு அது பக்கத்தில் தான். நான் எப்போ தெரியுமாங்க கரெக்டாக வந்து எந்திரிக்க ஆரம்பித்தேன். கரெக்டாக ரூம் வந்ததுக்கப்புறம் ரூம் வந்துருச்சு எந்திரி போனா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நேராக ரூமில் போய் எது நம்ம ரூம் சொல்லுமாமா அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்து தூங்கிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு டயர்டாக இருந்துச்சு. நல்ல மெயின் சிட்டி Munnar வந்தோடனே கொஞ்சம் டிராஃபிக் வர ஆரம்பிச்சிச்சு. அண்ட் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. டக்குன்னு செம்ம வெயில் அடிக்குது. டக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா மழை வந்து ரொம்ப ஊற்ற ஆரம்பிச்சிருது. என்னடா இப்படி பொத்துக்கிட்டு மழை ஊற்றுது. அந்த நம்ம ஊரில் அந்த மேக மூட்டம் வந்து சூழ்ந்து அப்புறம் கொஞ்சம் டைம் எடுத்தானே மழை பெய்வாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, வெயில் அடிச்சிட்டே இருக்குது. டக்குன்னு ஒரு மாதிரி வந்து ஒரு மூடி கிளைமேட்டாக இருக்குது. உடனே வந்து மழை பெஞ்சிடுது. ஆனால் செம்மையாக இருந்துச்சு கிளைமேட். அண்ட் இந்த ரெசார்ட் வந்து வேறு லெவலுங்க. மாமா வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் முன்னாடியே புக் பண்ணிட்டார். 2 மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் வந்து கிளம்பி போக ஆரம்பிச்சோமா. ஸோ அது வரைக்கும் போகிறதா வந்து பிளானே இல்லை. செம்மையாக இருந்துச்சுங்க ரெசார்ட்டு. கரெக்டாக வந்து ஒரு 700 650 அந்த ரேஞ்ச் தான் இருக்கும் 24 ஹவர்ஸ்க்கு. சூப்பராக நல்ல பெருசாக இருந்துச்சு. இப்போ வந்து ரெஸ்ட் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு இப்போ ரூமுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிட்டு லஞ்ச் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கோம். ஆ ஆ.
என்ன வாங்கலாம்? And long time wish finally வந்து நடந்துச்சு சொல்லலாம். ஏன்னா எனக்கு Munnar போகணும் ஆசை, அதை விட வந்து அந்த கேரளா ஃபுட்டு சாப்பிடணும் ஆசை. பொதிசோறு சாப்பிடுவாங்கல்ல, அதுதான் வந்து ஆசை. பட் அந்த டைமில் வந்து செம்ம மழை வேறு, நாங்கள் ஹோட்டல் வந்த டைம், அதனால வந்து கிடைக்கல. ஃபுல் மீல்ஸ் ஆர்டர் பண்ணோம். கூட சைட் டிஷ் பார்த்தீங்க அப்படின்னா மீன். அண்ட் அங்கே மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதுதான் வச்சுருக்காங்க, அது பேர் என்ன, இந்த அரிசி வந்து மட்டை அரிசி தான் வந்து வச்சுருக்காங்க. அண்ட் நார்மல் அரிசியுமே இருக்குது. நான் வந்து நார்மல் அரிசி இந்த மட்டை அரிசி சாப்பிட்டுட்டு நார்மல் அரிசி வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படின்னா தீர்ந்துச்சுங்க அப்படின்ட்டாங்க. அச்சோ தீர்ந்துச்சுன்னு சொல்லிட்டு அதுக்காக சாப்பாடே வேணான்னு சொல்லிட்டேன். மீன்லாம் வந்து அந்தளவுக்கு லைக் பண்ணல, அந்தளவுக்கு நல்லா இல்லை டேஸ்ட் அங்கே. மற்றபடி வந்து பருப்பு நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த கொண்டக்கடலை போட்டு பைத்தங்காய் போட்டு வச்சுருந்தாங்க, அது சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து தங்கியிருக்க இந்த ரெசார்ட் பேர் வந்து PWD resort. இங்கே தான் வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் ரூம்லாம். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கண்ணு என்ன பண்ணுற, என்ன பண்ணுற டேடியோட கால் தின்னுட்டு?
இங்க இருக்கிற ரூம்னா சூப்பரா இருக்குங்க.
இங்கே இருக்கிற ரூம்லாம் சூப்பராக இருக்காங்க.
இங்க பக்கத்துல ஹோட்டல் இருக்கு,
பக்கத்துல ஹோட்டல் இருக்கா.
சாப்பிடணும், எல்லாமே சாப்பிடலாம்.
வர வர அவளே அழகாக க்யூட்டாக மேக்கப் பண்ணிக்கிறாங்க. இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா Munnar main bus stand.
அம்மா, இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் கேப். இந்த அப்பா ஆபீஸ்ல எங்க வேணா போயிருக்காங்க போல.
மாமா சொல்கிறா பாரு, மாமா நீ தான் ஃபஸ்ட் டைம் கேரளா போட்டிருக்கலாம்.
ம்
உங்கள் அப்பா ஆஃபீஸில் எங்கே வேணால் போயிட்டுருக்காராம்.
அந்த அப்பா கேரளா கூட போயிருக்காரு.
ஜெஸி சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சுமா.
நல்லா இருந்துச்சா?
எனக்கு எது மட்டும் பிடிக்கும் தெரியுமா?
ஆ
எனக்கு இந்த தக்காளி இருக்குல்ல,
ஆமாம், அப்படியே பிரைட்டாக தெரியும்டா நம்மலாம். நீங்கிட்டு வா, போயிட்டா தெரியுவா?
இன்னைக்கு
ஆ அதியா
ம்
நான் ஒயிட் ஆயிட்டேன்.
ஒயிட்டாக இருக்காள் அவன்.
ஏய் ஏய் ஏய், என்ன பண்ற?
இந்த அப்பா ரொம்ப பிளாக்கா.
என்ன பண்ணுறது?
சூசு பண்ணியா? தோலை உரிச்சிருவ.
அவன் அங்கேயே சுவிட்சாக போயிட்டு வந்துட்டா. என்ன லட்டு போய் பேம்பர்ஸ் வாங்கடா. இப்பயும்
சரி, நான்
பேம்பர்ஸ் வாங்கல.
நானும் பாம்பு போட்டேன்.